Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.
இந்தியாவோட நம்பர் 1 பணக்காரரான முகேஷ் அம்பானியின் மகன் ஆனந்த் அம்பானியின் திருமண பத்திரிகை தான் தற்போது சோசியல் மீடியால மிகவும் வைரலா பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் குழுமத்தின் தலைவரான முகேஷ் அம்பானி நீதா அம்பானியோடைய இளைய மகனான ஆனந்த் அம்பானிக்கு அடுத்த மாதம் திருமணம் நடைபெற இருக்கு. தொழிலதிபர் விரான் மெர்ச்சன்டின் மகளான ராதிகா மெர்ச்சன்ட்டை தான் ஆனந்த் திருமணம் செய்ய போறாரு. திருமண நாள் நெருங்கிவிட்ட நிலையில அம்பானி குடும்பத்தினர் முக்கிய பிரமுகர்களுக்கு இன்விடேஷனை அனுப்பி வைத்த வண்ணம் இருக்காங்க. கர்நாடக மாநில முதலமைச்சர் சித்தராமையாவிற்கு முகேஷ் அம்பானி மற்றும் நீதா ஆகியோர் திருமண பத்திரிகைகளை அனுப்பி வச்சிருக்காங்க. இதனை சித்தராமையாவின் மகள் ஸ்மிதா ராகேஷ் இன்ஸ்டாகிராம்ல பதிவு பண்ணிருக்காங்க. இந்த வீடியோ தான் தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரலாகி வருது. ஒரு சிறிய சாமி அறை மாதிரியான வடிவில இந்த இன்விடேஷன் வடிவமைக்கப்பட்டிருக்கு. கதவை திறந்த உடனேயே வெள்ளியில ஒரு சின்ன கோவில் மாதிரியான அமைப்பு உள்ளது. 4 பக்கமும் அதனை தனியாக கழற்ற முடியும். ஒவ்வொரு பக்கமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடவுள் இருக்கும்படி வடிவமைக்கப்பட்டிருக்கு. இவை அனைத்துமே வெள்ளியில இருக்கிறது தான் மற்றொரு சிறப்பு. பின்னர் பாக்ஸ் மாதிரி ஒரு அமைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை திறந்தோம் அப்படின்னா கணபதி, கிருஷ்ணர், ராதை மற்றும் துர்கையுடைய படம் இடம்பெற்றிருக்கு. இதுக்கப்புறம் தான் திருமண அழைப்புதலே வருது. ஒட்டுமொத்தமா இவை அனைத்தும் ஒரு சில்வர் நிறப்பெட்டியில அனைவருக்கும் வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. மிகவும் ஆடம்பரமான இந்த இன்விடேஷன் சமூக வலைதளங்கள்ல லட்சக்கணக்கானோரின் கவனத்தை பெற்றிருக்கு. ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பத்திரிகைக்கு அம்பானி செய்திருக்கக்கூடிய செலவு தான் நான் மொத்த திருமணத்துக்கே செய்த செலவு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இன்னொரு நபர் என்ன சொல்றாருன்னா, இந்த இன்விடேஷனை நான் ஓபன் பண்ணி படிக்கிறதுக்குள்ளேயே என்னோட லஞ்ச் அவரே முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்றாரு. சிலர் வந்து இது ரொம்ப தனித்துவமா இருக்கு, அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவான கருத்துக்களையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அம்பானி குடும்பத்தினர், திரையுலக பிரபலங்கள் மற்றும் பிற துறை சார்ந்த பிரமுகர்கள், அரசியல் தலைவர்கள் உள்ளிட்டோருக்கு ஆனந்த் அம்பானியோட திருமண அழைப்புதெல்லாம் அனுப்பிட்டு இருக்காங்க. ஆனந்த் மற்றும் ராதிகாவிற்கு ஜூலை 12ஆம் தேதி மும்பையில இருக்கிற ஜியோ வேர்ல்டு சென்டர்ல திருமணம் நடைபெற இருக்கு. 13ஆம் தேதி சுப ஆசீர்வாத நிகழ்வும், 14ஆம் தேதி திருமண வரவேற்பு நிகழ்ச்சியும் நடைபெற இருக்கு. ஜூன் 12, 13, 14 இந்த 3 நாட்களுமே ஜியோ வேர்ல்டு கன்வென்ஷன் மையம் திருமண கோலம் பூண்டிருக்க போகுது. ஏற்கனவே ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மெர்ச்சன்டோட திருமணத்துக்கு முந்தைய நிகழ்வுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா 2 முறை பிரம்மாண்டமா நடத்தப்பட்டிருக்கு. குறிப்பா மார்ச் மாதம் குஜராத் மாநிலத்துல 3 நாட்கள் நிகழ்ச்சி நடந்தது. இதுல உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய பிரபலங்கள் கலந்துகிட்டாங்க.
அதே மாதிரி அண்மையில ஐரோப்பால ஒரு சொகுசு கப்பல்ல 3 நாட்கள் பார்ட்டியும் நடத்தப்பட்டிருக்கு. முகேஷ் அம்பானி மற்றும் நீதா அம்பானி தங்களுடைய செல்ல மகனின் திருமண நிகழ்வை உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில நடத்த வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதற்காகத்தான் பல துறை பிரபலங்களையும் வரவழைத்து மிக பிரம்மாண்டமான முறையில திருமணத்துக்கு முந்தைய நிகழ்வுகளை நடத்தி முடிச்சிருக்காங்க. ஏற்கனவே ஆனந்த் அம்பானியோட திருமண நிகழ்வின் ஒரு பகுதியா குஜராத் மாநிலத்தின் ஜாம் நகர்ல புதியதா 14 கோவில்களை அம்பானி குடும்பம் கட்டியிருக்கு அப்படிங்கிறது நாம் இங்கு குறிப்பிட்டு சொல்லணும். இது பற்றியெல்லாம் நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.